ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஜய ஏகாதசி பற்றி தாங்க. ஒரு முறை யுதிஷ்டிர மன்னன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம், ஓ கிருஷ்ணா, மாசி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியை பற்றி எனக்கு தயவு செய்து விவரியுங்கள் என்று கேட்டார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மன்னர் யுதிஷ்டரிடம், மன்னா, இந்த புனிதமான ஏகாதசியின் பெயர் விஜய ஏகாதசி எனப்படும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளும் அழிக்கப்படும். ஒருமுறை மா முனிவரான நாரதர் பகவான் பிரம்மதேவரிடம், ஓ தேவர்களில் சிறந்தவரே, மாசி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய விஜய ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் அடையும் பலனை பற்றி எனக்கு விளக்கி அருள வேண்டும் என்று கேட்டார். பிரம்மதேவர் பதிலளித்தார், ஓ எனது அருமை புத்திரனே, இந்த ஏகாதசி விரதம் மிகவும் பழமையானதும் தூய்மையானதும் மற்றும் எல்லாவித பாவச் செயல்களை அழிக்கக்கூடியதும் ஆகும். இந்த விஜயா ஏகாதசி ஒருவருக்கு அரிய பலனை கொடுக்கக்கூடியதாகும். அதன் பெயரிற்கேற்ப ஒருவருக்கு வெற்றியை கொடுக்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திரர் தன் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றும் வகையில் தன் மனைவி சீதாதேவி மற்றும் தன் சகோதரன் லக்ஷ்மணனுடன் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றபோது அவர்கள் கோதாவரி நதிக்கரையில் பஞ்சவடி என்ற அழகான காட்டில் சில காலம் வாழ்ந்தனர். அவர்கள் இக்காட்டில் தங்கியிருக்கையில் ஒரு நாள் அசுரர்களின் மன்னரான ராவணன் தவசியான சீதாதேவியை கடத்திச் சென்றான். இதனால் ராமச்சந்திரர் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்தார். சீதாதேவியை தேடி காடு முழுவதும் அலைந்து கொண்டிருக்கையில் ராமச்சந்திரர் பறவைகளின் மன்னவரான ஜடாயுவை சந்தித்தார். மரணத் தருவாயில் இருந்த ஜடாயு ராமச்சந்திரரிடம் சீதாதேவியை பற்றி முழு விவரத்தையும் கூறிவிட்டு இவ்வுலகிலிருந்து விலகி வைகுண்டத்திற்கு திரும்பியது. அதற்கு பிறகு ராமச்சந்திரர் சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். ராமச்சந்திரருக்கு உதவ மிகப்பெரிய வானர சேனை தயாரானது. இதற்கிடையில் அனுமான் இலங்கையில் உள்ள அசோகவனத்திற்கு சென்று சீதாதேவியை சந்தித்து ராமச்சந்திரரின் மோதிரத்தை கொடுத்து அன்னை சீதாதேவியை சமாதானப்படுத்தியும் மிக பெரும் பணியை நிறைவேற்றினார். பிறகு அனுமான் ராமச்சந்திரரிடம் திரும்பி வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் விவரித்தார். அனுமானின் வார்த்தைகளை கேட்ட ராமச்சந்திரர் தன் நண்பன் சுக்ரீவனை சந்தித்து இலங்கையை தாக்குவதென தீர்மானித்தார். பின்னர் பகவான் ஸ்ரீராமச்சந்திரர் மிகப்பெரிய வானர சேனையுடன் கடற்கரையை அணுகினார். பிறகு லக்ஷ்மணனிடம், ஓ சௌமித்ரா, முதலைகளும் திமிங்கிலங்களும் நிரம்பிய இப்பெருங்கடலை எவ்வாறு கடக்கப் போகிறோம் என்று கூறினார். அதற்கு லக்ஷ்மணன், ஓ முழுமுதற் கடவுளே, பகதால்பியா என்ற ஒரு பெருமுனிவர் இத்தீவில் வசிக்கிறார். அவருடைய ஆசிரமம் இங்கிருந்து 4 மைல் தொலைவில் உள்ளது. இந்த முனிவர் பிரம்மாவை நேரில் தரிசித்தவர். இக்கடலை கடக்கும் உபாயத்தை அவரிடம் கேட்போம் என்று கூறினார். பகவான் ஸ்ரீராமச்சந்திரன் பக்தால்பியா முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று தன் மரியாதை கலந்த வணக்கங்களை முனிவரிடம் சமர்ப்பித்தார். வந்திருப்பவர் முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரரே என்று அசுரனான ராவணனை வதம் செய்யவும் பின்னர் தமது திவ்ய லீலைகளை புரிவதற்காக இம்மண்ணில் தோன்றியுள்ளார் என்பதையும் அறிந்த முனிவர் உடனே புரிந்து கொண்டார். பெரும் முனிவர் கூறினார், ஓ ராமச்சந்திரா, ஒரு உயர்ந்த விரதத்தை பற்றி உனக்கு கூறுகிறேன். அதை அனுஷ்டிப்பதால் நீங்கள் நிச்சயமாக போரில் வென்று இவ்வுலகில் அசாதாரணமான புகழும் செல்வமும் பெறுவீர். இந்த ஏகாதசியை நிலை மாறாத கவனத்துடன் அனுஷ்டிக்க வேண்டும். ஓ ராமா, மாசி மாதம் தேய்பிரையில் விஜய ஏகாதசி என்று ஒரு ஏகாதசி தோன்றுகிறது. இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் நீங்கள் நிச்சயமாக உமது வானர சேனையுடன் இந்த கடலை கடக்க முடியும். ஓ ராமச்சந்திர பகவானே, இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறையை இப்பொழுது கேளுங்கள். ஏகாதசிக்கு முன்தினம் தங்கம், வெள்ளி, பித்தளை அல்லது மண் கலசத்தில் நீர் நிரப்பி மா இலைகளை அதனுள் அலங்கரிக்க வேண்டும். பிறகு புனிதப்படுத்தப்பட்ட 7 வகையான தானியங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு உயர்வான தலத்தில் இட வேண்டும். இதன் மீது பகவான் நாராயணனின் தங்க மூர்த்தியை இட வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் குளித்து இந்த நாராயண மூர்த்தியை பக்தியுடன் துளசி சந்தனம், அதாவது சந்தன குழம்பு, மலர்கள், மாலை, ஊதுபத்தி, நெய் தீபம் போன்றவற்றை கொண்டு வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும். ஏகாதசிக்கு மறுநாள் சூரியோதயத்திற்கு பிறகு இந்த நீர் நிரப்பிய கலசத்தை ஒரு ஆற்றங்கரையிலோ அல்லது குளத்திலோ இட்டு முறையாக வழிபட வேண்டும். அதற்கு பிறகு அந்த நீர் நிரப்பில் கலசம் மற்றும் நாராயண விக்கிரகத்தை பிரம்மச்சாரியத்தை உறுதியுடன் அனுஷ்டிக்கும் அந்தணருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நீங்கள் நிச்சயமாக உம்முடைய எதிரியை வெற்றி கொள்வீர். முனிவரின் அறிவுரைப்படி பகவான் ராமச்சந்திரர் தன்னை ஒரு உதாரணமாக வெளிப்படுத்தி கொண்டு இந்த ஏகாதசியை சரியான முறையில் அனுஷ்டித்து வெற்றி பெற்றார். இந்த ஏகாதசியை சரியான முறையில் அனுஷ்டிப்பவர் இவ்வுலகில் இல்வாழ்க்கையிலும் அதற்கு பின்னர் வெற்றி பெறுவர். பகவான் பிரம்மா நாரதரிடம் தொடர்ந்து கூறினார், ஆகையால் எனதருமை புத்திரனே, அனைவரும் இந்த விஜய ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசியை ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அழித்துவிடும். இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி படித்தாலோ கேட்டாலோ ஒருவர் வாஜ்பேய யாகத்தின் பலனை அடைவர். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.